டியர் ஆஸ்பிரண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி ரீசனிங் கிளாஸில் லாஸ்ட் கிளாஸோட கண்டினியூஷன் பெர்முடேஷன்ஸ் வந்து பெர்முடேஷன் டைப்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? லாஸ்ட் வந்து நம்ம பார்த்துருந்தோம் no two vowels never comes together அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஓகே, அதில் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ரிப்பீட்டட் நான் ரிப்பீட்டட் வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து ரிப்பீட்டட் பார்க்கலாம். இப்போ வந்து ரிப்பீட்டட் பாருங்கள். ரிப்பீட்டடில் வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து மும்பை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மும்பை எடுத்துக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து பிரிச்சிடலாம். சரிங்களா? இதில் வந்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா கான்சனன்ட்ஸ் வந்து நான் வந்து எத்தனை இருக்குன்னு பார்க்குறேன். எம் இருக்குது, இங்கே ஒரு பிளேஸில் ஃபில் பண்ண முடியும், இங்கே ஒரு பிளேஸில் என்னால் ஃபில் பண்ண முடியும், பி இந்த பிளேஸில் என்னால் ஃபில் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ டோட்டலாக என்கிட்ட வந்து எத்தனை பிளேசஸ் வந்து நான் வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது? ஃபோர் பிளேசஸ் வந்து ஃபில் பண்ண வேண்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எத்தனை லெட்டர்ஸை வந்து ஃபில் பண்ணணும், இதில் வந்து எத்தனை வவல்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இ இருக்குது, ஏ இருக்குது, ஐ இருக்குது. ஓகேங்களா? அப்போது நான் வந்து ஃபோர் த்ரீ இன்டூ இந்த இடத்துக்கு எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு லெட்டர்ஸ் இருக்குது. சரிங்களா? மூணு லெட்டர்ஸ் இருக்கும்போது நான் வந்து த்ரீ ஃபேக்டோரியல் வந்து போட்டிருந்துருப்பேன். நெக்ஸ்ட் டிவைடட் பை நான் வந்து டூ ஏன் போடுறேன் அப்படின்னா என்கிட்ட வந்து ரெண்டு எம் இருக்குது. ஸோ நான் வந்து இதை வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வேர்டு வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்தியன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்தியன்ஸ் எடுத்துக்கலாம். இந்தியன்ஸ் எடுத்துக்கிட்டு இதில் நம்ம அதே போல் தான் நம்ம வந்து பிரிக்க போகிறோம். நம்ம பிரிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து வவல்ஸ் தனியாக கான்ஸ்டன்ட் தனியாக பிரிக்க போகிறோம். ஒவ்வொரு கான்ஸ்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது? என் இருக்குது, டி இருக்குது, என் இருக்குது, எஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பிளேசஸ் வந்து என்னால் ஃபில் பண்ண முடியும். அப்போ பி ஆஃப் எத்தனை லெட்டர்ஸ் வந்து நான் ஃபில் பண்ணணும்? டோட்டலாக இதில் எத்தனை எத்தனை லெட்டர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் லெட்டர்ஸ் இருக்குது. நான் வந்து அப்போ ரிமைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ லெட்டர்ஸை வந்து நான் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? என்னென்ன லெட்டர்ஸ் வந்து நான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்? ஐ இருக்கும், இன்னொரு ஐ இருக்கும், இன்னொரு ஏ இருந்திருக்கும். இந்த த்ரீ லெட்டர்ஸை வந்து நான் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். So three factorial sorry three கீழே வந்து இருந்திருக்கும். இந்த பெர்முடேஷன் ஃபார்முலா போடும்போது இன்டூ எங்கிட்ட வந்து இங்கே வந்து எத்தனை பிளேசஸ் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பிளேசஸ் இருக்குது. சரிங்களா? ஃபோர் ஃபேக்டோரியல் வந்திருக்கு. ஃபோர் ஃபேக்டோரியல் டிவைடட் பை நான் என்ன போட்டிருந்திருப்பேன் அப்படின்னா என் வந்து டூ டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ இங்கே ஒரு டூ ஃபேக்டோரியல், ஐ வந்து டூ டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த பி பவர் த்ரீ வந்து எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படின்னா ஃபார்முலா வந்து அப்ளை பண்ணுறேன். ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ஃபைவ் ஃபேக்டோரியல் வந்துட்டு இருந்திருக்கும், பை டூ ஃபேக்டோரியல் வந்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி போய்ட்டு நாங்கள் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கான வேல்யூஸ் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து no two constants never comes together. அதாவது இதே கான்சனன்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்து ஒரே டைமில் வராது, ஒரே இடையில வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் அதே போல் தான் நம்ம வந்து நோட்ஸுன்ற வார்த்தையை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ். சரிங்களா? இதில் நான் வந்து எடுக்கும்போது ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்துருந்துருப்பேன், ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து அங்கே வந்து இப்போ மாற்றி எடுப்போம். கான்ஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்களா, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து வவல்ஸ் எடுத்துருந்துருப்போம். ஓ இருக்குது, என்கிட்ட இ இருக்குது. So one two three three places வந்து நான் வந்து ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன என்னென்ன இருக்குது, என் இருக்குது, டி இருக்குது, எஸ் இருக்குது. இந்த மூணுத்தையும் நான் வந்து ஃபில் பண்ணணும். சரிங்களா? அப்போது த்ரீ பவர் த்ரீ வந்துட்டு பெர்முடேஷனில் வந்து த்ரீ வந்துட்டு இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து எத்தனை டூ லெட்டர்ஸ், அதாவது இந்த ரெண்டு லெட்டர்ஸ் தான் நான் வந்து என்னால் மாற்றி போட முடியும், இதனால் மாற்றி போட முடியாது. சரிங்களா? அப்போ டூ ஃபேக்டோரியல் வந்துட்டு இருந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் வேர்டு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா எஜுகேஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. எஜுகேஷன்லேயும் இதே போல் பிரிங்க. இ இருக்கும், யூ இருக்கும், ஏ இருக்கும், ஐ இருக்கும், ஓ இருந்திருக்கும். அப்போ இங்கே வந்து எத்தனை வந்துட்டு இருந்திருக்கும், நமக்கு வந்து சிக்ஸ் பிளேசஸ் வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கும். மேலே வந்து சிக்ஸ் வந்துட்டு இருந்திருக்கும். மீதி ரிமைனிங் வந்து இங்கே வந்து ஃபோர் லெட்டர்ஸ் வந்துருக்கும். டி இருந்திருக்கும், டி இருந்திருக்கும், என் இருந்திருக்கும், சி இருந்திருந்திருக்கும். சரியா? இங்கே வந்து ஃபோர் இருந்திருக்கு. அப்போது இன்டூ ஃபோர் ஃபோர் வந்துட்டு இருந்திருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது, என்கிட்ட வந்து அஞ்சு லெட்டர்ஸ் இருந்திருக்கு. So five factorial. அப்போ இதே போல் நான் வந்து இதையும் என்னால் சால்வ் பண்ணி போட முடியும். சால்வ் பண்ணும்போது எனக்கு என்ன வந்துட்டு இருந்திருக்கும் அப்படின்னா six factorial divided by two factorial into five factorial வந்திருக்கும். ஓகேங்களா? ஓரளவுக்கு இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது கான்செப்ட் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் தரவாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரிப்பீட்டட் பார்க்கலாம். ஓகேங்களா? ரிப்பீட்டட் லெட்டர்ஸ், இந்த ரிப்பீட்டட் லெட்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னென்ன இருக்குது, அதே நம்ம வந்து மும்பை எடுத்துக்கலாம். சரிங்களா? மும்பை எடுத்துக்கலாம். அப்போ இந்த சைடில் நமக்கு என்ன வந்துட்டு இருந்திருக்கும், நமக்கு வந்து யூ வந்துட்டு இருந்திருக்கும், ஏ வந்துட்டு இருந்திருக்கும், ஐ வந்துட்டு இருந்திருக்கும். இந்த சைடில் நமக்கு என்ன வந்திருக்கும், நமக்கு வந்து எம் வந்துட்டு இருந்திருக்கும், எம் வந்துட்டு இருந்திருக்கும், பி வந்துட்டு இருக்கும். இந்த பிளேஸில் வந்து நான் வந்து நாலு ஃபில் பண்ண போகிறேன். ஸோ பி பவர் ஃபோரு, கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ வந்துட்டு இருந்திருக்கும். இன்டூ நான் எத்தனை லெட்டர்ஸை வந்து ஃபில் பண்ண போகிறேன், மூணு மூணு ஃபேக்டோரியல் டிவைடட் பை டூ போடுவோம். ஏன் வந்து நம்ம டூ போடுறோம் அப்படின்னா இந்த இடத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து எம் வந்து டூ டைம்ஸ் வந்து எனக்கு வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்தியன்ஸ் பார்க்கலாம். இந்தியன்ஸ் வந்து போகும்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐ ஒன்று இருக்குது, இன்னொரு ஐ இருக்குது, ஏ இருக்குது. டோட்டலாக வந்து செவன்.
என்டிஎன்எஸ் இப்படி இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே வந்து ஃபோர் வந்துட்டு இருந்திருக்கும். எனக்கு வந்து எத்தனை லெட்டர்ஸ் வந்து நான் போட போகிறேன்? ஃபோர் லெட்டர்ஸ் போட போகிறேன். இங்கே வந்து எத்தனை இருக்குது? என்கிட்ட வந்து த்ரீ ஃபேக்டோரியல் இருக்குது. இதில் வந்து ரிப்பிட்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐ வந்து ரெண்டு டைம் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு, என் வந்து அதே போல் ரெண்டு டைம் வந்து ரிப்பீட் ஆகிட்டு இருந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து அந்த கான்சனன்ட்ஸ் வொவல்ஸ் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கான்சனன்ட்ஸ் வந்தால் நம்ம வந்து வொவல்ஸை வந்து எடுத்து அந்த பிளேசஸில் வந்து ஃபில் பண்ண ஆரம்பிப்போம். வொவல்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளேசஸை அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களால் போட முடியும். இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா டைப் சிக்ஸ் ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வொவல்ஸ் வந்து ஆட் ஆர் ஈவன் பிளேசஸ். இதுக்கு முன்னாடி வந்து நெவர் கம்ஸ் டுகெதர் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஆட் ஆர் ஈவன் பிளேசஸில் அது வந்து ஆட் பிளேசஸில் வரும் அந்த வொவல்ஸ் எல்லாமே, இல்லை ஈவன் பிளேசஸில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ இதுலேயும் அதே போல் தான் யூஸ்வலாக நம்ம பிரிப்போம்ல, ரிப்பீட்டட் நான் ரிப்பீட்டட். ஃபஸ்ட்டு வந்து நான் ரிப்பீட்டடு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் ரிப்பீட்டட் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆரஞ்சு அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஒவ்வொல்ஸ் வந்து நமக்கு வந்து ஆட் பிளேசஸில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் வந்து பிளேசஸ் கொடுங்க. One two three four six places. One two three four five six. அப்போ ஓ ஏ இ இது எல்லாமே உனக்கு எங்கே எனக்கு எந்த பிளேசஸில் வரணும் அப்படின்னா ஆட் பிளேசஸில் வரணும். அதாவது ஒன் த்ரீ ஃபைவ் இந்த பிளேசஸில் வந்து வரணும். ஓகேங்களா? அப்போ ரிமைனிங் என்னென்ன இருந்திருக்கும்? ரிமைனிங் வந்து ஆர் இருந்திருக்கும், ஜி இருந்திருக்கும், என் இருந்திருக்கும். இது அதே போல் டூ சிக்ஸ் இந்த மாதிரி பிளேசஸில் வந்து இது இருந்திருந்திருக்கும். ஓகேங்களா? இது எது வேணால் எந்த இடத்துல வேணால் இருந்திருந்துருக்கலாம். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து த்ரீ இருக்குது. So three factorial. இதில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ இருக்குது. So three factorial. அப்போ three factorial into three factorial. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போது எனக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் பிளேசஸில் வந்து என்னால் வந்து அரேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டியூஸ்டே அப்படின்ற வார்த்தையை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த டியூஸ்டேயில் வந்து பிரிங்க. டியூஸ்டேயில் பிரிக்கும் போது நமக்கு என்னென்ன இருந்திருக்கும் அப்படின்னா இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வொவல்ஸ் வந்து ஆட் பிளேசஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? வொவல்ஸ் வந்து ஆட் பிளேசஸ் எடுத்துக்கும் போது அப்போ வந்து one two three four five six seven places இருக்குது. ஓகேங்களா? செவன் பிளேசஸ் இருக்குது. அப்போ இதில் வந்து எத்தனை ஆட் பிளேசஸ் இருந்திருக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆட் பிளேஸாக இருந்திருக்கும், த்ரீ ஆட் பிளேஸாக இருந்திருக்கும், ஃபைவ் ஆட் பிளேஸாக இருந்திருக்கும், செவன் வந்து எனக்கு வந்து ஆட் பிளேசஸாக இருந்திருக்கும். அதுவே ஈவன் பிளேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு நாலு ஆறு. ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி வேணும். இப்போ நான் வந்து வொவல்ஸ் வந்து எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். ஏ இருக்குது, இ இருக்குது, யூ இருக்குது. இது எல்லாமே எனக்கு வந்து ஈவன் பிளே ஆட் பிளேசஸில் வந்துருந்துருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து மற்றது என்ன இருந்திருக்கு? டி இருக்குது, எஸ் இருக்குது, டி இருக்குது, ஒய் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்போது எனக்கு வந்து டோட்டலாக வந்து இதில் பாருங்கள், எனக்கு வந்து த்ரீ லெட்டர்ஸ் வந்து ஃபோர் பிளேசஸில் வந்து இருந்திருக்கணும். அதே போல் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த ஃபோர் லெட்டர்ஸும் மாறும்ல, அதை என்னால் வந்து இந்த மாதிரி போட முடியாது, த்ரீ பவர் ஃபோர்னு போட முடியாது. ஸோ நான் வந்து அதையும் வந்து ஃபோர் பவர் த்ரீ இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் பெர்முடேஷனில் வந்து என்னால் போட முடியும். இது நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்னுடைய பபுள்ஸை வந்து இந்த பிளேசஸில் வந்து கொண்டு போய் போடுறேன். அதாவது ஒன் த்ரீ ஃபைவ் செவனில் வந்து நான் வந்து போடுறேன். சரிங்களா? அதுக்கு எனக்கு வந்து பெர்முட்டேஷனில் வந்து ஃபோர் த்ரீ வந்திருக்கு. சரிங்களா? அதே போல் எனக்கு வந்து இந்த லெட்டர்ஸும் வந்து ரிப்பீட் ஆகும்ல, இந்த லெட்டர்ஸும் வந்து அதாவது மாறும், பிளேசஸ் மாறும், என்னோடய கான்ஸ்டன்ஸ் வந்து பிளேசஸ் மாறும். மாறும் போது எனக்கு வந்து ஃபோர் பி பவர் த்ரீ வந்து வந்துருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ வந்து ரிப்பீட்டட்ஸ் பார்க்க போயிடலாம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நம்ம வந்து சென்னை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சென்னை எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்ன ரிப்பீட் ஆகிருக்கு, எனக்கு வந்து என் வந்து டூ டைம்ஸ் வந்துருந்துருக்கு. ஓகேங்களா? இப்போது நமக்கு என்ன கேட்டிருந்துருக்காங்க, வவ்வல்ஸ் வந்து ஆட் பிளேசஸில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாக வந்து கொஷின் வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? வவ்வல்ஸ் வந்து ஆட் பிளேசஸில் வரணும். இதில் டோட்டலாக எத்தனை இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு ஏழு லெட்டர்ஸ் இருந்திருக்கு. சரிங்களா? ஏழுனா இப்போ வந்து நமக்கு வந்து எந்த மாதிரி வந்துருந்துருக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் முன்ன சொன்ன நம்ம அதே கான்செப்டில் தான். ஆனால் என்ன, நம்ம வந்து ரிப்பிட்டேஷன்றதுனால டிவைட் போட்டு வந்துருப்போம். இப்போ நான் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இ வந்திருக்கும், ஏ வந்திருக்கும், ஐ வந்திருக்கும். ஓகேங்களா? சி வந்திருக்கும், ஹெச் வந்திருக்கும், என்என் வந்துருந்துருக்கும். ஆட் பிளேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு. இந்த இடத்துல வந்து எனக்கு நாலு இருக்குது, எனக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இருக்குது. சரிங்களா? அப்போ நான் வந்து இதை டூ டைம்ஸ் போடுவேன். ஏன்னா வந்து ரெண்டுமே எனக்கு வந்து மாறக்கூடியது தான், இன்டர்சேஞ்ச் ஆகும், எதுவும் வரக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ அப்போ four three into four three divide by two factorial. ஏன் வந்து டூ ஃபேக்டோரியல் நான் போடுறேன், ஏன்னா வந்து எனக்கு வந்து என் வந்து ரெண்டு டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருந்திருக்கு, அதனால் வந்து நான் வந்து போடுறேன். சரிங்களா? அதே போல் தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் ஈவன் பிளேசஸ் ரெண்டுமே வந்து உங்களால் போட்டுக்க முடியும். இப்போ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டன்ட் அட் ஈவன் பிளேசஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ என்கிட்ட வந்து அதுவே ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ கான்ஸ்டன்ட் அட்டு ஈவன் பிளேசஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் வந்து ஈவன் பிளேசஸ் வந்து பார்க்குறேன். இதுவே நான் ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். இது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்கு வந்து நான் ரிப்பீட்டட். ஓகேங்களா? நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் வந்து நான் ரிப்பீட்டட். இப்போது கான்ஸ்டன்ட் வந்து எனக்கு வந்து ஈவன் பிளேசஸில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ என்கிட்ட வந்து கான்ஸ்டன்ட் எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். கான்ஸ்டன்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இருக்குது, என் இருக்குது, ஜி இருக்குது. இது எல்லாமே வந்து எனக்கு வந்து கான்ஸ்டன்ட்ஸு. அதே வவ்வல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓ இருக்குது, ஏ இருக்குது, இ இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வவ்வல்ஸு. சரிங்களா? வவ்வல்ஸ் எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன், என்னுடைய வவ் என்னோடய கான்ஸ்டன்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் பிளேசஸில் டூ ஃபோர் சிக்ஸ் இந்த இடத்துக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்திருக்கேன். ஓகேங்களா? அப்படி சொல்லும் போது எனக்கு என்னென்ன வந்துருந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன வந்துருந்துருக்கும், எனக்கு வந்து த்ரீ ஃபேக்டோரியல் வந்திருக்கும். இந்த இடத்துக்கிட்டையும் த்ரீ ஃபேக்டோரியல் வந்திருக்கும். ஏன் த்ரீ ஃபேக்டோரியல் வந்துருந்துருக்கும்? இந்த த்ரீ ஃபேக்டோரியல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து இதோட பிளேசஸில் போய் உட்கார்றதுக்கு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் தான் எனக்கு வந்து மாறி வந்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா இதுவும் மாறும், ஆர்என்ஜியும் மாறும், ஓஏயும் அதே போல் வந்து மாறும். ஸோ எனக்கு வந்து த்ரீ ஃபேக்டோரியல் த்ரீ ஃபேக்டோரியல். ஓகேங்களா? அதே நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் அதே போல் தான் நான் வந்து டியூஸ்டே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? டியூஸ்டே நான் வந்து எடுத்துக்கிறேன். டியூஸ்டே எடுத்துக்கும் போது அதே போல் நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்டிஒய் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லெட்டர்ஸ் இருக்குது. யூஇஏ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மூணு லெட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஈவன் பிளேசஸில் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஈவன் பிளேசஸில் வரணும் அப்படின்னா என்ன வந்துருக்கணும், எனக்கு வந்து டோட்டலாக வந்து செவன் இருக்குது, செவன் இருக்குது. அப்போ வந்து ஈவன் பிளேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மூணு ஈவன் பிளேசஸ் இருக்குது. அப்போது எனக்கு வந்து எது எது வரணும், என்னுடைய கான்ஸ்டன்ஸ் கான்ஸ்டன்ஸ் வந்து நாலு இருக்குது, மூணு ஈவன் பிளேசஸ் இருக்குது. ஓகேங்களா? அங்கே வரணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் எனக்கு வந்து ரிப்பீட்டேஷன் மாறும். அதாவது இது வந்து இங்கே போயிட்டு இருந்திருக்கு, அந்த டிஎஸ்டிஒய் போயிருக்கு. யூஏஇ வரும்போது எனக்கு வந்து பிளேசஸ் அதே போல் வந்து எனக்கு மாறி இருந்திருக்கும். ஸோ ஃபோர் பவர் த்ரீ வந்து வந்துட்டு இருந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுலேயே வந்து ரிப்பீட்டேஷன் வந்து பார்க்கலாம். இப்போ ரிப்பீட்டேஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து எனக்கு வந்து கான்ஸ்டன்ஸ் வந்து ஈவன் பிளேசஸில் வரணும்னு நான் வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? ரிப்பீட்டட் லெட்டர்ஸ். ஓகேங்களா? ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் இப்போ வந்து சி இருக்குது, ஹெச் இருக்குது, என் என் ஏஐ இருக்குது. இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து செவன் லெட்டர்ஸ் இருக்குது. So one two three four five six seven என்கிட்ட வந்து செவன் இருக்குது. சரிங்களா? அவன் என்ன சொல்லியிருந்திருக்கான், நமக்கு வந்து கான்ஸ்டன்ஸ் வந்து ஈவன் பிளேசஸில் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் பிளேசஸில் வேணும்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம், ஈவன் வந்து டூ ஃபோர் சிக்ஸ் இது எல்லாமே ஈவன் பிளேசஸ். எனக்கு வந்து அப்போ வந்து மீதி லெட்டர்ஸ் வந்து இங்கே வந்து த்ரீ லெட்டர்ஸ் இருக்குன்னா அப்போ மீதி வந்து ஒன் த்ரீ ஃபைவ் செவன் இந்த இடத்துக்கிட்ட வந்து எனக்கு வந்து ஃபோர் லெட்டர்ஸ் இருந்திருக்கும். எனக்கு வந்து சேம் அதே தான் வரப்போகுது. பி நாலு லெட்டர்ஸ் த்ரீ வந்துட்டு இருந்திருக்கும். அதே போல் நாலு த்ரீ வந்துட்டு இருந்திருக்கும். இங்கே ரிப்பிட்டேஷன் என்ன பண்ணியிருந்திருப்பேன், டிவைடட் பை டூ ஃபேக்டோரியல் வந்து போட்டு வந்திருப்பேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு போயிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பிட்டேஷன்ஸ் not allowed allowed அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு லெட்டர் வந்து நம்ம எழுதுகிறோம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து கேட்னு எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரிப்பிட்டேஷன் வந்து not allowed நான் சொல்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணியிருந்திருப்பேன், ஃபஸ்ட்டு வந்து not allowed நம்ம பார்க்கலாம். நாட் அலௌட்னா இது வந்து நம்ம ஆல்ரெடி இதான் தான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அதாவது அந்த லெட்டர்ஸ் வந்து அதே பிளேசஸ் மாறுமோ தவிர, அதாவது டிஜிட்ஸ் மாறுமோ தவிர எனக்கு வந்து லெட்டர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகாது. இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சிஏடின்னு இருக்கிறது வந்து டிஏசின்னு மாறலாம், ஏடிசி இப்படி மாறலாம், இந்த மாதிரி மாறலாம். ஆனால் அதுவே வந்து இப்போ ரிப்பிட்டேஷன் அலௌட்னா என்ன இருந்திருக்கும் அப்படின்னா சிஏடின்றது சிசிசி ஒரு சி, அதுக்கப்புறம் ரெண்டு ஏ ஏ, அதுக்கப்புறம் ரெண்டு டி, இந்த மாதிரி வந்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வராமல் எனக்கு வந்து ரிப்பிட்டேஷன் not allowed அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய வேர்ட்ஸோடைய ஃபேக்டோரியல், இது வந்து த்ரீ ஃபேக்டோரியல். இப்போ வந்து தோனின்னு இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து ஃபைவ் ஃபேக்டோரியல். வேறு எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம நோட்ஸு இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி ஃபைவ் ஃபேக்டோரியல். இது வந்து நம்ம சம்ஸ் பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி இருக்கிறது. சரிங்களா? அவன் வந்து கொஷின்லேயே வந்து சொல்லியிருந்திருப்பான் வித் ரிப்பிட்டேஷனா இல்லை ரிப்பிட்டேஷன் not அலௌடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரிப்பிட்டேஷன் அலௌடுன்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக அதில் இருக்க கொடு கொடுத்துருக்கக்கூடிய நம்பருடைய அது வந்து பவரில் எழுதிக்கணும். சரிங்களா? பவரில் வந்து நம்ம எழுதிப்போம். இப்போ நம்ம யூஸ்வலாக அலௌடை எடுத்துக்கோங்க. அலௌடு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருந்திருப்போம், நம்ம வந்து ஏஎல் டபிள்யூ இடி எத்தனை லெட்டர்ஸ் இருந்திருக்கு, மூணு ஆறு ஏழு, ஏழு லெட்டர்ஸ் இருந்திருக்கு. அப்போ செவன் பவர் செவன். யூஸ்வலாக நம்ம வந்து ரிப்பிட்டேஷன் வரும்போது என்ன பண்ணுவோம், நம்ம வந்து லெட்டர் லெட்டர் வந்து ரிப்பீட் ஆகும்போது எத்தனை இருக்கோ அத்தனையால் ஃபேக்டோரியலை டிவைட் பண்ணிப்போம். சரியா? டூ ஃபேக்டோரியல் இப்படி வந்துட்டு இருந்திருக்கும். ஓகேவா? ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரிப்பிட்டேஷன் not allowed அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னா நம்ம வந்து அந்த லெட்டர்ஸ் எத்தனை நம்பர் ஆஃப் லெட்டர்ஸோடைய ஃபேக்டோரியல் எடுத்துப்போம். சரிங்களா? அதுவே ரிப்பிட்டேஷன் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்கிறான், அலோ அலௌடு இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து ஃபேக்டோரியல் எடுத்துருப்போம். இதே ரிப்பிட்டேஷன் அலௌடு அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா அந்த நம்பர்ஸோடைய பவர் அப்படியே எடுத்துப்போம். ஒரு அந்த நம்பர்ஸ்க்குள்ள அந்த அந்த லெட்டர்ஸ்க்குள்ளே ஏதாவது வந்து லெட்டர் வந்து ரிப்பீட் ஆகிருந்துச்சு அப்படி அந்த வேர்டுக்குள்ளே ஏதாவது லெட்டர் ரிப்பீட் ஆகிருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதோடைய ஃபேக்டோரியல் எத்தனை எத்தனை வாட்டி ரிப்பீட்டாக இருக்கோ அதோட ஃபேக்டோரியல் வந்து எடுத்துருந்துருப்போம். சரிங்களா? அகைன் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். சச்சின் எடுத்துக்கிறோம். சரிங்களா? சச்சின் எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஆறு லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ சிக்ஸ் ஃபேக்டோரியல் வந்து என்னால் இதுக்கு பண்ண முடியும் ரிப்பிட்டேஷன் not not அலௌடுன்னு சொல்லும் போது. இதுவே சச்சினை ரிப்பிட்டேஷன் அலௌடுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து not allowed, இது வந்து அலௌடு, அலௌடுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னவா இருந்திருக்கும், சிக்ஸ் பவர் சிக்ஸாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிட்டு இருந்திருக்கும். இப்போ நம்ம மும்பை எடுத்துக்கோங்க. மும்பை எடுத்துக்கிறீங்க. இது வந்து ரிப்பிட்டேஷன் அலௌடு. சரிங்களா?
ரிப்பீட்டேஷன் not allowed. சரிங்களா? Not allowed. அப்போ அலௌடுன்னு வரும்போது எனக்கு என்னவாக இருந்திருக்கும்? சிக்ஸு, சிக்ஸ் பவர் சிக்ஸு ரெண்டு வாட்டி வந்து எனக்கு வந்து ரிப்பீட் ஆகிருந்திருக்கு. ஸோ இது இதே நாட் அலௌடுன்னு வரும்போது என்னவாக இருந்திருக்கும்? சிக்ஸ் ஃபேக்டோரியல், இந்த இடத்துக்கிட்ட வந்து டூ ஃபேக்டோரியல் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருந்திருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு போயிடலாம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரக்கூடிய ப்ராப்ளம்ஸு. சரிங்களா? ஒரு நம்பர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போது எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே, ஃபோர் சிக்ஸ் டூ ஒன் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன கேட்பாங்கன்னா, இதிலிருந்து வந்து உங்களால் ஏதாவது மேக்ஸிமம் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியுமா, மினிமம் ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி ஃபார்ம் அப்படி கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுலேருந்து எத்தனை த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண முடியும், எத்தனை ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து ஃபார்ம் பண்ண முடியும், எத்தனை ஃபைவ் டிஜிட்ஸ் நம்பர் வந்து ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்கன்னா, எண்டிங் வந்து ஈவனில் வரணும், ஆடில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு வந்து கேட்பாங்க. சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து த்ரீ டிஜிட்ஸ் நம்பர்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு எத்தனை தேவை? த்ரீ டிஜிட்ஸ் நம்பர்ஸ் தேவை. சரிங்களா? அப்போ நம்மக்கிட்ட எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? நாலு நம்பர்ஸ் இருக்குது. நமக்கு தேவை என்னது? த்ரீ டிஜிட் நம்பர் தான். இது வந்து த்ரீ டிஜிட். ஓகேங்களா? அதுவே இப்போ வந்து எனக்கு வந்து ஃபோர் டிஜிட் நம்பர் தேவை. இதிலேருந்து இதிலேருந்து ஃபோர் டிஜிட் நம்பர் தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருந்திருப்பேன்? ஃபோர் ஃபேக்டோரியல் வந்து போட்டிருந்திருப்பேன். ஓகேங்களா? அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃபைவ் டிஜிட் நம்பர் தேவை அப்படின்னா நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன்? எனக்கு ஃபோர் வந்துட்டு இருந்திருக்கும், இங்கே வந்து ஃபைவ் வந்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? ஃபைவ் டிஜிட் நம்பருக்கு. இப்போது இதில் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வேணும்னு கேட்குறாங்கல்ல, அதை நம்ம என்னால் எப்படி எழுத முடியும்? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? ஃபோரை ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வந்து மாற்றி எழுதி மீதி இருக்கிற நம்பர்ஸை ஃபோரை ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருப்போம், மீதி இருக்கிற நம்பரை வந்து மாற்றி எழுதியிருந்திருப்போம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி எழுதிக்கிட்டே வருவோம். சரிங்களா? அதே போல் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இதிலிருந்து பாசிபிலிட்டி ஆஃப் மினிமா மேக்ஸிமா அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஷின்ஸ் வரும். இப்போ இதிலேருந்து வந்து பெரிய நம்பர் எது ஃபார்ம் பண்ண முடியும்? Six thousand four hundred and twenty one இந்த நம்பர் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும். அதுவே மினிமமான நம்பர் எது நம்ம ஃபார்ம் பண்ண முடியும்? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு. இப்படி கூட நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரி கொஷின்ஸும் இதில் வரும். இதில் என்ன இன்னொன்று இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து ஜீரோ வந்துச்சு அப்படின்னா மட்டும் நம்மளால் வந்து நமக்கு வந்து டிஜிட்ஸ் வந்து மாறும். இப்போ ஜீரோ வந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து ஃபோர் டூ ஒன் இருக்குன்னு, ஃபோர் டூ ஜீரோன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் எத்தனை எத்தனை டிஜிட்ஸ் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும்? யூஸ்வலாக வந்து நாலு டிஜிட் நம்பராக இருந்துச்சுன்னா நம்மளால் இருபத்தி நாலு வந்து என்னால் ஃபார்ம் பண்ண முடியும். சரிங்களா? இருபத்தி நாலு வந்து என்னால் வந்து ஃபார்ம் பண்ண முடியும். அந்த இருபத்தி நாலு ஃபார்ம் பண்ண முடியும். அதுவே இப்போ வந்து ஜீரோ வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஃபார்ம் பண்ண முடியாது? ஒரு ஆறு நாலு டிஜிட் நம்பரால் நம்ம வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன் ஃபார்ம் பண்ண முடியாது? ஏன்னா ஜீரோ ஜீரோ முன்னாடி வந்துட்டு இருந்திருக்கும். ஜீரோ ஜீரோ முன்னாடி வரும்போது என்னால் நாலு டிஜிட் வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு மைனஸ் ஆறு இது வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து பதினெட்டு நம்பர்ஸ் தான் இதில் வந்து ஃபார்ம் பண்ண முடியும். சரிங்களா? இது எப்படின்னு நான் வந்து தெளிவாக இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இது எரேஸ் பண்ணிடுறேன். என்னோடய நம்பர் வந்து த்ரீ டூ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். யூஸ்வலாக இது வந்து நான் வந்து மூணு டிஜிட் நம்பர் உங்களை நான் வந்து ஃபார்ம் பண்ண சொல்கிறேன்னா, சாரி நாலு டிஜிட் நம்பர் நான் வந்து உங்களை ஃபார்ம் பண்ண சொல்கிறேன்னு வைங்களேன். நாலு டிஜிட் நம்பர் நான் வந்து ஃபார்ம் பண்ண சொல்லும்போது என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து நாலு ஃபேக்டோரியல்னு போடுவீங்க. இது மற்ற எல்லா நம்பருக்கும் ஓகே. இப்போ இதே ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து என்னால் வந்து நாலு ஃபேக்டோரியல்னு போட்டு இருபத்தி நாலு நம்பர் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியும். அதுவே ஜீரோ வந்துச்சு அப்படின்னா என்னால் அப்படி சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா என்கிட்ட வந்து ஜீரோவில் இந்த மாதிரி நம்பர் ஃபார்ம் ஆகும்போது த்ரீ டூ ஒன் வந்துருந்துருக்கலாம், த்ரீ ஒன் டூ வந்துருந்துருக்கலாம், டூ ஒன் த்ரீ வந்துருந்துருக்கலாம், இந்த மாதிரி நம்பர்ஸ் வரும். அப்போ இதை நான் வந்து ஃபோர் டிஜிட் நம்பர்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஜீரோ முன்னாடி வந்துருதுங்களே, அப்போ வந்து ஃபோர் டிஜிட் நம்பர்னு என்னால் சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ இது இது என்ன பண்ண முடியும், இது வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஆறு நம்பர் வந்து எனக்கு ஃபார்ம் ஆகும். ஆறு நம்பர் நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன், ஏன்னா வந்து மூணு இருக்குது, மூணை வந்து ஃபேக்டோரியல் பண்ணுறேன் அப்படின்னா ஆறு நம்பர் வந்து எனக்கு வந்து வந்திருக்கும். ஸோ டோட்டலாக என்கிட்ட வந்து இருபத்தி நாலு நம்பர் வரப்போகுது. அதில் நான் ஆறு கழிச்சிட போகிறேன். எனக்கு வந்து பதினெட்டு நம்பர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஃபோர் நம்பர்ஸ் கொடுத்துருக்கும் போது அதுலேருந்து பதினெட்டு நம்பர் தான் என்னால் ஃபார்ம் பண்ண முடியும், அரேஞ்ச் பண்ண முடியும். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் இது வந்து மறந்துடும். சரிங்களா? ஜீரோ வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். இப்போ இதுவே வந்து இப்போ வந்து சிக்ஸ் டிஜிட் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். One three five seven nine two இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரில் வந்து எனக்கு வந்து த்ரீ டிஜிட் நம்பர்ஸாக வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன், P six three digit number. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவு எனக்கு வந்து ஃபோர் டிஜிட் நம்பராக வேணும் அப்படின்னும் போது நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன், டோட்டலாக என்கிட்ட வந்து சிக்ஸ் இருக்குது, எனக்கு வந்து ஃபோர் போட்டிருந்திருப்பேன். அதே போல் வந்து ஃபைவ் போட்டிருந்திருப்பேன், ஃபைவு சிக்ஸு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிக்ஸ் ஃபேக்டோரியல் வந்து போட்டிருந்திருப்பேன். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாமே ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன வந்துருந்துருக்கும் அப்படின்னா மெஸ்ஸிலனியஸ். அடுத்த டைப்பு அடுத்த டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெஸ்ஸிலனியஸில் வந்துருந்துருக்கும். இப்போ வந்து என்ன கேட்டிருந்திருப்பாங்க அப்படின்னா எனக்கு வந்து லெட்டர் வந்து எஸ்லேயே ஸ்டார்ட் ஆகணும், இல்லை எம்லேயே ஸ்டார்ட் ஆகணும். அதே மாதிரி எண்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க சொல்லியிருந்திருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸ்டார்டிங் வித் எஸ் இல்லை ஒன் இல்லை டூ இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருந்திருப்பாங்க. அதே போல் எண்டிங் வித்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? எண்டிங் வித் எஸ்ஸு. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த நோட்ஸில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எனக்கு வந்து எஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? எஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா அப்போ எஸ் தவிர மீதி என்ன இருந்திருக்கு, இந்த இடத்துக்கிட்ட வந்து நாலு இருந்திருக்கு. அப்போ நாலு ஃபேக்டோரியல் வந்து வந்துருந்துருக்கும் இது கூட. சரிங்களா?
இப்போ அதே போல் தான் இந்த இடத்துல வந்து இப்போ வந்து ஒன் டூ த்ரீ இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து டூவில் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இல்லை ரெண்டுமே கூட வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இதுக்கப்புறம் இருக்கிறத வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.